நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு, second grade teachers appointment exam. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக திட்டமிட்டபடி தேதியில் தேர்வு நடைபெறுமா முழு தகவல். ஸோ இந்த டாபிக்ல தான் இன்றைய வீடியோவை நம்ம காண இருக்கிறோம். S G T exam, second grade teachers appointment exam paper one, இதற்கான டென்டேட்டிவ் டேட் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி எக்ஸாம் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு உங்களுக்கு தேர்விற்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்படும். இதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறை. ஸோ இந்த எஸ்ஜிடி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓஎம்ஆர் பேஸ்டுல எக்ஸாம் நடைபெறக்கூடியது. ஓஎம்ஆர் ஷீட்ல உங்களுக்கு இந்த எக்ஸாம் நடைபெறுவதனால இதற்கான ஹால்ஸ் உருவாக்கக்கூடிய பணிகளாக இருக்கட்டும், தேர்வுக்கான நடைமுறைகளானது தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளது. ஆகவே ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி இதற்கான தேர்வு நடைபெறும் என்பதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. ஏன்னா தேர்வு மையங்களை உருவாக்கக்கூடிய பணிகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓஎம்ஆர் பேஸ்ல இந்த எக்ஸாம் ஆனது நடைபெற போகிறது என்பது அனைவரும் அறிந்த செய்தி. சோ நிறைய ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய சந்தேகமானது உங்களுக்கு UGTRB பிஆர்டிஇ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த தேர்வுக்கான ப்ராசஸ் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. கோர்ட்ல வந்து கேஸ் நடக்குது. இரண்டு வார காலம் உங்களுக்கு ஸ்டே கொடுத்திருக்காங்க. சோ இந்த பணிகள் நடைபெற்று கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த எஸ்ஜிடி எக்ஸாமுக்கான தேர்வு நடைபெறுமாங்கிறத நிறைய ஆசிரியர்களுடைய சந்தேகம். அது மட்டும் இல்லாம இதற்கான தேர்வு தேதி தள்ளி போகும்ங்கிறதும் நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில தேர்வு மையங்கள், தேர்வு நடத்துவதற்கான வழிமுறைகள் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக அதற்கான செயல்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு ஜூன் பதினைந்தாம் தேதி, அதிகபட்சம் ஜூன் பதினைந்தாம் தேதி இதனை குறித்த பேப்பர் நியூஸ், அதாவது பிரஸ் நியூஸ் கொடுத்து உங்களுக்கு ஹால் டிக்கெட், நுழைவு சீட்டு, ஹால் டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்கிறது தான் செய்தி. ஒருவேளை ஏதாவது ஒரு காரணங்கள்ல தள்ளி போகுதுங்கிற பட்சத்துல உங்களுக்கு ஒரு வார காலத்துல இருந்து பத்து நாட்கள், ஒரு வாரம் அல்லது பத்து நாட்கள் அதிகபட்சம். இது வந்து நான் சொல்றது அதிகபட்சம், தள்ளி போகாது. அப்படி தள்ளி போகின்ற பட்சத்துல ஒரு வார காலங்கள் தான் உங்களுக்கு டைம் கிடைக்கும். ஆகவே நீங்கள் இறுதி கட்ட திருப்புதலுக்கு தயாராகிக்கோங்க, சரிங்களா? நம்ம இப்ப படிச்சுட்டு இருப்போம்.
நம்மளால முடியுங்கிற தன்னம்பிக்கையுடன் ஒவ்வொரு ஆசிரியருக்குமே பயிற்சி எடுத்துட்டு இருப்பீங்க.
பயிற்சி எடுத்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கம்.
உங்களுக்கு தேர்டு ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கம்பல்சரி நம்ம எல்லாத்தையுமே படிக்க வேண்டியது இருக்கும். தமிழ்ல ஆரம்பிச்சு நீங்க சோசியல் வரைக்கும் எல்லாத்தையும் படிக்க வேண்டியது இருக்கும். ஒரு சில சப்ஜெக்டுக்கு லெவன்த் அண்ட் டுவெல்த்தை வந்து நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். இதனை குறித்த தகவல்லாம் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க மேஜரை முடிச்சுட்டு ரிவிஷனுக்கு தயாராகிக்கோங்க. அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட், அதிகமான ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதி பாருங்க. ஸோ அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினை பயன்படுத்துங்க. ஸோ கிடைக்கக்கூடிய இந்த நாட்களை இதே மாதிரி நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஸோ வேற வழி கிடையாது. உங்களுக்கு அதிகபட்சமாக ஜூன் இருபத்தி மூன்று அல்லது ஒரு வார காலம்தான் இந்த தேர்வுக்கான நாள். ஆகவே கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி எக்ஸாம் முடிஞ்ச பிறகு அப்புறம் கட் ஆஃப் கூடிருச்சு, கட் ஆஃப் குறைஞ்சிருச்சு, இனி காலி பணி அதிகரிக்குமா, ஸோ பல பிரச்சனையை நம்ம குழப்ப வேண்டியதுல கிடைக்கக்கூடிய தேதியை கிடைக்கக்கூடிய நாட்களை சிறந்த முறையில் பயன்படுத்தி திட்டமிட்டு செயல்படுங்க.
கிடைக்கக்கூடிய நாட்களை சிறந்த.
தன்னால முடியுங்கிற தன்னம்பிக்கையுடன் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயணிங்க. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்க என்ன செய்யலாம், இடைநிலை ஆசிரியராக அரசு பள்ளியில் பணியாற்றுவதற்கான அருமையான வாய்ப்பானது உருவாக்கப்படும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இதனை குறித்த சந்தேகம், கருத்துக்கள், இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.